வணக்கம். ஒரு முன்னணி நரம்பியல் விஞ்ஞானி, அதுவும் ஒரு மனநல மருத்துவர், மரணத்துக்கு அப்புறம் கூட அன்பானவங்களோட தொடர்பு கொள்ள முடியும்னு 100% நம்புறதா சொன்னா அது எப்படி இருக்கும்?
ஆமா, நம்ம அறிவியல் உலக பார்வைய இது கொஞ்சம் கேள்வி கேட்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. இது கற்பனை இல்ல. டாக்டர் டாரா ஸ்வாட் அவங்களோட ஒரு சமீபத்திய பேட்டியில சொன்ன கருத்து இது.
ஆமா, அந்த the diary of a CEO YouTube channel பேட்டி. இன்னைக்கு அந்த பேட்டியோட முக்கிய அம்சங்களை உங்களுக்காக கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி, டாக்டர் ஸ்வாட்டோட அந்த தனிப்பட்ட துயரம், அவங்க அனுபவங்கள், இதுக்கு அவங்க சொல்ற அறிவியல் சான்றுகள், அப்புறம் இது நம்ம உணர்வு நிலை பத்தின புரிதலை எப்படி மாத்துதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது துக்கம், குணமடைதல், நம்ம மனசோட அறியப்படாத திறன்கள் பத்தி கூட சில புதிய கோணங்களை தரலாம்.
இது சிலப்போ நீங்க இப்ப நம்புற விஷயங்களை கொஞ்சம் அசைச்சு பார்க்கலாம், இல்ல சில ஆழமான கேள்விகளை கூட எழுப்பலாம். அதனால கொஞ்சம் திறந்த மனசோட இந்த உரையாடல்ல பங்கெடுங்க.
சரி,
முதல்ல டாக்டர் ஸ்வாட்டோட அந்த பயணம். ஒரு நரம்பியல் விஞ்ஞானி, மனநல மருத்துவர், எப்படி இந்த ஒரு தீவிரமான நம்பிக்கைக்கு வந்தாங்க?
இதுக்கு முக்கிய காரணம் அவங்க கணவரை லுக்கேமியா நோய்க்கு பறி கொடுத்ததுதான்.
ஓ,
ஆரம்பத்துல அவங்க கணவரோட மங்கலான உருவத்தை பார்த்தது, தோட்டத்துக்கு அடிக்கடி ராபின் பறவை வர்றது, திடீர்னு குளிர் அடிக்கிற மாதிரி உணர்வு, இந்த மாதிரி சில அறிகுறிகள் தெரிஞ்சப்போ அவங்களுக்கு நிறைய சந்தேகம் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க ஒரு விஞ்ஞானி இல்லையா?
ஆமா, இயல்புதான்.
ஆனா இந்த அனுபவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. அது சம்பந்தமா அவங்க செஞ்ச ஆராய்ச்சிகள் இதெல்லாம் சேர்ந்து அவங்க சந்தேகத்தை மாத்தி இப்போ 100% உறுதியான நம்பிக்கையை கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு விஞ்ஞானி இப்படி உறுதியா நம்புறது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இதுல மனிதர்களுக்கு 5 புலன்கள் இல்ல, கிட்டத்தட்ட 34 புலன்கள் இருக்குன்னு சொல்றாங்களே, அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அது நம்ம அறியப்படாத திறன்களை சுட்டி காட்டுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒருவேளை அந்த கூடுதல் புலன்கள் மூலமாதான் அந்த மாதிரி தொடர்புகள் சாத்தியமாகுதோ என்னவோ.
சரி,
தன்னோட நம்பிக்கைக்கு ஆதாரமா மரணத்தின் அருகில் ஏற்பட்ட அனுபவங்கள், அதாவது NDEs முக்கியமா சொல்றாங்க.
NDEs, near death experiences, மருத்துவ ரீதியா இறந்து அப்புறம் உயிர் பிழைச்சவங்க சொல்ற அனுபவங்கள். ஆனா இதுக்கெல்லாம் ஆக்சிஜன் குறைபாடு மாதிரி அறிவியல் விளக்கங்களும் இருக்கே.
இருக்கு. நல்ல கேள்வி கேட்டீங்க. டாக்டர் ஸ்வாட் அந்த விளக்கங்களை மறுக்கல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் மேரி நீல் மாதிரி தண்ணீர்ல மூழ்கி உயிர் பிழைச்சவங்க, இல்ல டாக்டர் எபன் அலெக்சாண்டர் மாதிரி கோமால இருந்து மீண்ட ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், இவங்க சொல்ற சில அனுபவங்கள். குறிப்பா டாக்டர் ப்ரூஸ் பிரேசன் சொன்ன அந்த ரெட் எம்ஜி கார் கதை. அதாவது இறந்த ஒரு செவிலியர் NDE அப்போ ஒரு நோயாளிக்கு தோன்றி சொன்ன ஒரு தகவல் ரொம்ப துல்லியமா இருந்தது.
இந்த மாதிரி விஷயங்கள் மூளை செயல்பாடு நின்னு போன பிறகும் கூட நனவு நிலை தனியா இயங்க முடியுமோங்கிற கேள்வியை எழுப்புதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ, இதுக்கு வேற உதாரணங்கள் இருக்கா?
இருக்கு. டெர்மினல் லுசிடிட்டி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க.
Terminal lucidity.
ஆமா, அதாவது இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அல்சைமர் மாதிரி நோயால பல வருஷமா சரியா பேசாம குழப்பமா இருந்தவங்க கூட திடீர்னு ரொம்ப தெளிவா ஆயிடுவாங்க.
அப்படியா?
ஆமா, குடும்பத்தாரோட பேசுவாங்க, எல்லாரையும் அடையாளம் கண்டுக்குவாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிடுவாங்க. இதுவும் நனவு நிலைங்கிறது வெறும் மூளை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லைங்கிற கருத்துக்கு வலு சேர்க்குது.
கணவரை இழந்த அந்த துக்கம் அவங்க பார்வையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியுது. ஒரு மனநல மருத்துவராவே துக்கம் மூளையோட வேதியியலையே மாத்தும்னு சொல்றாங்க இல்லையா?
கண்டிப்பா. துக்கம்ங்கிறது ஒரு விதமான அதிர்ச்சி, ட்ராமா மாதிரி. சில அதிர்ச்சிகள் வெறும் பேசி சரி செய்யற தெரப்பி, அதாவது டாக் தெரப்பி மூலமா சரியாகாது, அது உடம்புல தங்கிடும்னு சொல்றாங்க. The body keeps the score அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி உடல்ல தங்குற அதிர்ச்சிகளை வெளியே கொண்டு வர நடனம், பாட்டு, மசாஜ், யோகா மாதிரி உடல் ரீதியான செயல்பாடுகள், சொமாட்டிக் ஒர்க் உதவும்னு அவங்க நம்புறாங்க.
சரி, அந்த உடல் ரீதியான செயல்பாடுகள் எப்படி உதவும்? அதுக்கும் மனநிலைக்கும் என்ன தொடர்பு?
அந்த செயல்பாடுகள் உடம்புல தேங்கி இருக்கிற அந்த அதிர்ச்சி ஆற்றலை வெளியேற்ற உதவுதுன்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடியில செரட்டோனின் கருதுகோள் ஒரு விளக்கமா இருக்கலாம்.
செரட்டோனின் கருதுகோள்.
ஆமா, அதாவது மன அழுத்தத்துக்கும் மனநிலைக்கும் காரணமான செரட்டோனின் மாதிரி மூல ரசாயனங்களை இந்த உடல் செயல்பாடுகள் சீராக்க உதவலாம். இது அவங்க சொல்ற ஒரு சாத்தியமான இணைப்பு.
இதுல குடல் மூளை தொடர்பு பத்தியும் சொன்னாங்களே, குடல் ஆரோக்கியம் உள்ளுணர்வை, இன்ட்யூஷனை மேம்படுத்துன்னு சொல்றது எப்படி இதோட சேருது?
உடல் ஆரோக்கியம், குறிப்பா குடல் ஆரோக்கியம் நம்ம மனநிலைக்கும் உள்ளுணர்வுக்கும் நேரடியா சம்பந்தப்பட்டதுன்னு இப்போ நிறைய ஆய்வுகள் சொல்லுது. குடல் நல்லா இருந்தா நம்ம உள்ளுணர்வு கூர்மையா இருக்கும்.
ஓ,
இந்த மாதிரி உடல் சார்ந்த விழிப்புணர்வு நம்ம உள்ளுணர்வை மட்டும் இல்லாம நம்ம சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்க சொல்ற அந்த அறிகுறிகளையும் கவனிக்க வைக்கும். இதத்தான் அவங்க கவனிக்கும் கலை, ஆர்ட் ஆஃப் நோட்டிசிங் அப்படின்னு சொல்றாங்க.
கவனிக்கும் கலையா? அறிகுறிகளை கவனிக்கிறது, இது கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பயஸ் மாதிரி ஆகாதா? நாம எதை எதிர்பார்க்கிறோமோ அதை மட்டும் பாக்குற மாதிரி.
மிக சரியான பாயிண்ட். கன்ஃபர்மேஷன் பயஸ அவங்க ஏத்துக்கிறாங்க, அதை மறுக்கல. ஆனா அந்த உறுதிப்படுத்தல் சார்பு நிலைய, அதாவது நாம நம்புறத உறுதி செய்யற விஷயங்களை இயல்பாவே கவனிக்கிற நம்ம தன்மைய நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு திறந்த மனசோட அறிகுறிகளை கவனிக்க பழகலான்னு சொல்றாங்க.
எப்படின்னா?
அதுக்கு நம்பிக்கை வைக்கிறது முதல் படி. அப்புறம் இயற்கை, கலை, நியூரோஎஸ்தெட்டிக்ஸ் சொல்றாங்களே, கலை எப்படி மூளையை பாதிக்குதுன்னு படிக்கிறது, அப்புறம் சமூகம், நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட இருக்கிற தொடர்பு, இது எல்லாமே அந்த அறிகுறிகளை பெற உதவும்னு அவங்க நம்புறாங்க.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா டாக்டர் ஸ்வாட் தன்னோட தனிப்பட்ட வலி, NDE, terminal lucidity பத்தின ஆராய்ச்சி, உடல் மனம் தொடர்பு பத்தின புரிதல், இது எல்லாத்தையும் வச்சு மரணத்துக்கு பிறகும் ஒருவித தொடர்பு சாத்தியம்னும் நம்ம நனவு நிலை நாம நினைக்கிறத விட ரொம்ப விரிவானதுன்னும் ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
ஆமா, அவங்கள பொறுத்தவரைய அதற்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய விஷயத்துல நம்பிக்கை வைக்கிறது வாழ்க்கைக்கே ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்கும்.
சரி.
துக்கத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கும் வாழ்க்கையோட ஆழமான அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த உடல் ரீதியான சிகிச்சைகள், இயற்கையோட இணைஞ்சிருக்கிறது, அப்புறம் இந்த கவனிக்கும் கலை மாதிரி விழிப்புணர்வு பயிற்சிகள் உதவக்கூடுங்கிறது தான் இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி.
உண்மையிலே இந்த ஆய்வு பல கேள்விகளை எழுப்புது. சரி, இந்த உரையாடலை முடிக்கும் போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒருவேளை நனவு நிலை, மரணம் பத்தின நம்மளோட இப்போதைய அறிவியல் புரிதல் முழுமையா இல்லாம இருந்து, டாக்டர் ஸ்வாட் மாதிரி சிலர் ஆராயிற இந்த மாதிரி பேச தயங்குற விஷயங்கள்ல நாம குணமடைறதுக்கும் வாழ்க்கையோட புதிர்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் முக்கியமான திறவுகோள்கள் மறைஞ்சிருந்தா என்ன செய்யறது?
நல்ல கேள்வி.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.